தமிழ்நாடு சபாநாயகர் அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக தங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். கலசிப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணன் அண்ணாமலை ஒன்றிய கழக செயலாளர் திருநகரம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சகாதேவன் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏமா ஏன் அவர் பேக் தலை விடுங்க. என்ன பேரு? ஏமா அம்மா நேரம் பாப்பா புரியுங்க. என்ன கிட்ட நல்லா போடுங்க. அவங்க பத்திரிகையில் இருக்கிறாட்டுங்கம்மா. நீ ஏமா
ஹலோ, கிடா வெட்டும் நண்பர்கள் கொஞ்சம் தயவு செய்து ஒதுக்குப்புறமாக வெட்டவும். அந்த மாட வீதியில இருக்கக்கூடிய டூ வீலருங்க, வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஓரமாக அப்புறப்படுத்துருங்க. தேர் போன பிறகு பரவாயில்ல. அதே போல இந்த பொருட்களை விற்கக்கூடிய கடைக்காரங்க ஒரு ஓரமாக நின்று பொருட்களை விற்குமாறு கேட்டுக்கொள்வோம். குறிப்பாக இந்த ஐஸ் வண்டிக்காரெல்லாம் கொஞ்சம் ஜனங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நில்லுங்க. இந்த தேர் இழுக்கும் அன்பர்கள் கொஞ்சம் மெதுவா மெதுவா இருங்க, வேகமா இழுக்க வேண்டாம். அதனால கொஞ்சம் பொறுப்பா பார்த்து அமைதியா பக்தர்கள் வந்து கொஞ்சம் பொறுப்பா இருங்க. அந்த தேரை இயக்கக்கூடிய விஸ்வகர்மாக்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையினர் கேட்பதற்கு இணங்க அனைவரும் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வெயில் காலம் என்பதால வெப்ப அலை வீசுகின்ற காரணத்தினால கொஞ்சம் பாதுகாப்பான இடத்திலே நின்று கொள்ளவும்.
விற்பாங்க, வாங்கிட்டா வீட்டுக்கு விற்பாங்க. நான் வாங்கிட்டு போய்ப்பா, வாங்கிட்டு போய் மாட்டேன்.
Karumarapatti G Kumar, Indira Gandhi K Ramesh M S B Ed, பத்திர எழுத்தாளர் ராஜேஸ்வரி எம்எஸ்பிஎட் ஐயாயிரத்தி ஒன்று. புதுப்பாளையம் வேலுசாமி, சசிதேவி உமா மகேஸ்வரி நாராயணன் ஆயிரத்தி ஒன்று. சென்னை எம்ஜிஆர் நகர் முனுசாமி நூறு. ரவணாம்பட்டு பூங்கொடி சரவணன் இருநூத்தி ஒன்று. பாலானந்தல் சுப்பிரமணியன் இந்திரா நூறு. எதப்பட்டு சீனிவாசன் நூறு. பூதமங்கலம் பூமல்லி நூறு. வடுகுப்பூண்டி ரவிக்குமார் வேல்முருகன் ஆயிரத்தி ஒன்று. வேடந்தவாடி பச்சையப்பன் நூறு. ஹலோ, கரகம் வந்து தற்சமயம் வந்து வீதி உலா, மாட வீதி உலா வரப்போகிறது. கரகம் வந்து வீதி உலா வந்து கோயில் இறங்கின பிறகுதான் கிடா வெட்டணும். தயவு செய்து கிடா வெட்டும் அன்பர்கள் கவனித்துக் கொள்ளவும். கரகம் வந்து மாட வீதியே வந்து கோயில்ல தன்னுடைய இருப்பிடத்துல வந்து இறங்கின பிறகுதான் கிடா வெட்டணும். கொஞ்சம் பொறுமை காக்கவும். திரு தேரானது தற்சமயம் ரதமானது இயக்கப்பட்டு இயக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மிக பாதுகாப்பாக இருந்து சுவாமியை தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமிக்கு நன்கொடை வழங்கும் அன்பர்கள் பந்தலிலே வந்து தங்களுடைய நன்கொடையை செலுத்தலாம்.
ஹலோ,
சட்டமன்ற துணைத் தலைவர் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி அவர்கள் சாமிக்காக ஐயாயிரத்தி ஒன்று. கலசபாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் கேசுத்தி சரவணன் எம்எல்ஏ அவர்கள் ஐயாயிரம்.
வேடந்தவாடி குப்பத்தா ராஜேந்திரன் அமுதா இருநூத்தி ஒன்று, கொடம்பாடி காசியம்மாள் ஐம்பது, வேடந்தவாடி நன்னி ஜி பாண்டுரங்கன் சுந்தரவல்லி ரேணுகாம்பாள் ஐநூறு, கோவை பூஜா இது என்னது அது சசிகலா முத்துக்குமார் என்ன பேரு ட்ரேடர்ஸா? கோவை பூஜா ட்ரேடர்ஸ் சசிகலா முத்துக்குமார் ஐநூறு, கருமாரப்பட்டி பூந்தமல்லி சங்கர் விமலா இது வாங்கிக்கிறீங்களாம்மா? இல்ல விமலா ஐநூறு, கோவூர் சாந்தகுமாரி கோபி கிருஷ்ணா இருநூத்தி ஒன்று. இதில் ஒரு கோடு போட்டு இதில் ஒரு கோடு போட்டு படிச்சு அடையாளம். ஆ வேடந்தவாடி வேடந்தவாடி கிராமத்தைச் சேர்ந்த திரு ரவி ஆசிரியர் அவர்கள் பாப்பா பேருங்க செல்வி ரூபாய் ஆயிரம் வழங்கியுள்ளார். செல்வி.
ஹலோ ஓ அண்ணாமலை ஒன்றிய செயலாளர் ஆயிரம் சாமிக்காக ஆயிரம் ரூபாய். மங்களம் பிரபாகரன் இலக்கிய அணி அமைப்பாளர் ரூபாய் ஆயிரம். தமிழேந்தி ஏழுமலை ஒன்றிய பெருந்த பெருந்தலைவர் இரண்டாயிரம் சாமிக்காக.
தினேஷ் வாங்க, எப்போ வந்தீங்க?
பேப்பர்
இதுவா ஆறு ஏழு கிலோ வருமா? ஆ, வருமா? ஆமா.